உங்கள் வீட்டிற்குள் பூரான் வருகிறதா? அப்போ இனிதான் நீங்கள் மிகவும் கவனமாக இருக்கணும். விஷப்பூச்சிகளில் எத்தனையோ பூச்சிகள் இருக்கிறது. அதில் ஒன்றுதான் பூரான். விஷப்பூச்சி வகைகளைச் சேர்ந்தது இந்த பூச்சி. வீடுகளிலும் குப்பைகளிலும் மரப்புதர்களிலும் காணப்படும் இந்த பூச்சி எளிதாக வீட்டிற்கு வரும். இது பார்ப்பதற்கு சிறிய வகையாகத்தான் இருக்கும். நீளமாக ஒரு விரல் அளவில் இருக்கும். இந்த பூச்சி கடித்தால் நமக்கு உடலில் அரிப்புகள் ஏற்பட்டு தடிப்பு தடிப்பாக வரும். இது கடிப்பதனால் நமக்கு அப்போது விளைவுகள் தெரியாது. ஆனால் பல வருடங்கள் கழித்து பூரான் கடித்த விளைவு அதிகமாக இருக்கும். வீட்டிற்குள் பூரான் வந்தால் சாதாரணமாக விட்டு விடாதீர்கள். அதற்கு பல காரணங்கள் இருக்கிறது. வீட்டிற்குள் பூரான் வந்தால் செய்வினை மூலம் பண கஷ்டம், மன ரீதியில் பெரிய குழப்பம் ஏற்பட போகின்றது என்பது ஐதீகம். இல்லாவிடில் யாரேனும் நோய்வாய்ப்பட போகிறார்கள் என்பது அர்த்தம். வீட்டை சுற்றி அசுத்தம் அல்லது கழிவுகள் நிரம்பி இருந்தால் பூரான் வரும். ஆனால் இவை எதுவுமே இல்லாமல் பூரான் வருகிறது என்றால் ஒரு பெரிய கஷ்டம் வரப்போவதை அவை எச்சரிக்கிறது என ஜோதிட சாஸ்திரம் குறிப்பிடுகின்றது. வீட்டிற்கு பூரான் வருவதற்கு முதற் காரணம் என்னவென்றால் நம் வீட்டை சுற்றி இருக்கும் சூழ்நிலையாகும். எப்படியெனில், ஒருவேளை நம் வீட்டை சுற்றி சேரும் சகதியுமாக இருந்தால் கண்டிப்பாக பூரான் வருவதற்கு வாய்ப்புகள் அதிகம் இருக்கு. ஏனெனில் அசுத்தம் நிறைந்த இடத்தில்தான் அவை அதிகளவில் வசிக்குமா. ஜோதிட சாஸ்திரத்தின் பிரகாரம் பூரான் மோசமான ராகுவின் அடையாளமாக பார்க்கப்படுகின்றது. வீட்டின் படிக்கட்டுகள், கழிவறைகளில் பூரானை கண்டால் அது கெட்ட சகுனமாகும். இதனால் ராகுவால் சிக்கல்களை எதிர்நோக்க வேண்டி ஏற்படலாம். ஆனால் வீட்டின் பூஜை அறையில் பூரானை கண்டால் அது மிகவும் நல்ல சகுனமாக பார்க்கப்படுகிறது. அவ்வாறு பூரானை கண்டால் விரைவில் மகிழ்ச்சியான செய்தி உங்களை தேடி வரப்போகின்றது என அர்த்தம். வாழ்வில் அனைத்து செழிப்பையும் பெற வாய்ப்பும் அமையும். பூரானை கனவில் கண்டாலும் அதனை வைத்து சகுனம் பார்க்கப்படுகின்றது. கனவில் இறந்த பூரான் வந்தால் வாழ்வில் எதிர்பாராத வகையில் பெரிய பிரச்சனையை எதிர்நோக்க வேண்டி ஏற்படும். வீட்டில் அல்லது வீட்டிற்கு வெளியில் பூரான் ஊர்ந்து செல்வதை பார்ப்பது மிகவும் அதிர்ஷ்டத்தை தரக்கூடியது. இதனால் ஏதோ ஒரு விதத்தில் நன்மை நடக்கும் என நம்பப்படுகின்றது. கனவில் ஊர்ந்து செல்லும் பூரானை காண்பதும் மிகவும் மங்களகரமானது. பெரிய நெருக்கடியிலிருந்து மீள்வதற்கான வாய்ப்பு அமைய போகின்றது என்று அர்த்தமாம். நம் வீடு சுத்தமாக இல்லை என்றால் பூரான் வீட்டிற்கு வரும். எனவேதான் நம் வீட்டை சுத்தப்படுத்த வேண்டும் என அச்சரிப்பதற்காகவே பூரான்கள் வீட்டிற்கு வரும். அது மட்டுமின்றி விஷப்பூச்சிகள் தான் பூரானின் உணவு. எங்கு நிறைய விஷப்பூச்சிகள் வாழ்கின்றதோ அங்கு பூரானின் நடமாட்டம் இருக்கும். இது விஷப்பூச்சிகளிடமிருந்து மனிதர்களை பாதுகாக்கின்றது. எனவேதான் பூரானை கொல்லக்கூடாது என சாஸ்திரங்களில் கூறப்படுகின்றது. இதனால் இனிமேல் எந்த பூச்சிகள் வீட்டிற்கு வந்தாலும் சாதாரணமாக எடுத்துக்கொள்ள வேண்டாம். எல்லாவற்றிலுமே ஒரு காரணம் அடங்கி இருக்கிறது. அதனால் அதற்குரிய குறைகளை நாம் கடைபிடிக்க வேண்டும்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் Bharatmail 24 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளுங்கள். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இது போன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.